இந்த நாளிலே தேவ சமூகம் சில சமயத்தில் இருக்கும், நாம் இருக்க மாட்டோம் தேவ சமூகத்தில். ஆமாம், எதை சாப்பிட வேண்டாம் என்று கர்த்தர் சொல்லுகிறாரோ, இது மருத்துவத்தை காட்டிலும் கடும் பத்தியம். தேவன் சொல்றார், இங்கே எதுவும் சாப்பிடாத, நீ திரும்பி வா. தேவன் ஜீவனை கொடுக்க வல்லவர், தேவன் பலத்தை தர வல்லவர். ஐயா எப்படி ஆயாசமாக இருக்குது, களைப்பாக இருக்கிறது, அந்த நாவிலே அவ்வளோ பலவீனம் இருக்கிறது. அந்த நாவில் இருக்கிற பலவீனம்தான் மனுஷனை திக்குமுக்காட செஞ்சிடும். சில சமயத்தில் நல்ல ஆகாரமும் உள்ளே போகும், கெட்ட ஆகாரமும் உள்ளே போய்விடும். சில சமயம் ஒவ்வாது. அது இந்த எதை குறிக்கிறது, அந்த ஆகாரத்தை மட்டும் குறிக்கல. வேதம் சொல்லுது, விசுவாசம் நீதிமான் பிழைப்பான் இல்லையா? மத்தேயு 4:4 வாசிக்கிறோம், மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வசனத்தினாலும் பிழைப்பான், வார்த்தையினாலும் பிழைப்பான். நீங்கள் வார்த்தையினால் பிழைக்கப்பட்ட ஜீவியம் இருந்தால் இந்த ஆகாரத்தால் பிழைக்கப்படுகிறது பெரிதாகப்படாது. அதனால தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார், பிதாவின் சித்தத்தை செய்வதே தான் எனக்கு ஆகாரமாக இருக்கிறது. என்ன this higher version. எல்லாத்துலேயும் ஒரு சிறந்ததை நம்ம வாங்குவோம் இல்லையா? பொருட்களை உயர் ரக சைவ உணவகம், உயர் ரக அசைவ உணவகம், உயர் ரக பொருட்களை போட்டு சமைப்பதனால, மளிகை பொருட்களை போட்டு சமைப்பதனால சமையல் அவ்வளோ ருசியாக இருக்கும், பதார்த்தங்கள் அவ்வளோ பக்குவமாக இருக்கும். அது நமக்கு சீர்கேட்டை உண்டு பண்ணாது, உடலுக்கு எந்த சீர்கேட்டை உண்டு பண்ணாது. அதனால தான் இவ்வளோ செலவு பண்ணுகிறது, இவ்வளோவான நல்ல சிற்றுண்டி சாலையில் சாப்பிடுகிறது, வீட்டில் சமைத்த நல்ல பொருட்களை, உயர் ரக மளிகை பொருட்களை பயன்படுத்துகிறது, சைடு எஃபெக்ட்ஸ் வராது. அதே போல தான் அந்நிய போதனைகளை கலந்து நீங்கள் திரிந்து சேர்க்கிற பொழுது, இந்த கேடான தீர்க்கதரிசி எங்கிருந்து வந்தார் என்றெல்லாம் தெரியும் நமக்கு. உமை போல நான் ஒரு தீர்க்கதரிசி என்று சொன்னால் உடனே எடுத்துக்கொள்ளக்கூடாது. அந்நிய போதனை, பலதரப்பட்ட வார்த்தைகள், பலதரப்பட்ட போதனைகள் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை இல்லாமல் பண்ணிவிடும். கிறிஸ்துக்குள்ளே சமூகத்தோடு தான் போகிறான். இந்த கிழவன் தீர்க்கதரிசி பெத்தேலிருந்து போன தீர்க்கதரிசி திரும்பி வருகிற பொழுது அந்த மனுஷனே இல்லை. நல்லா புரிந்து கொள்ளுங்க. உங்களுக்கு பல குறுக்கீடுகள் வரும். ஆலயத்தை விட்டும், தலைமைத்துவத்தை விட்டும், உங்களை சத்தியத்தை விட்டும், உபதேசத்தை விட்டும் தள்ளி கொண்டு போவதற்கு பல காற்றுகள் அடிக்கப்படும். காற்றால் அடிக்கப்படுகிறதாக அலைகழிக்கப்பட்டதாக இருப்பீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையில் சந்தேகம் இருக்கிறது என்ற அர்த்தம். சந்தேகம் ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. உம்மை போல நான் ஒரு தீர்க்கதரிசி என்று சொன்னால் இந்த மனுஷனை நம்பி போகிறானே, கர்த்தரிடத்தில் சொன்னார் என்று சொன்னாலும் என்ன சொல்லணும்? உனக்கு வெளிப்படுத்தின தேவன் எனக்கு வெளிப்படுத்தணும் இல்லையா? தேவன் மாறாதவர். நமக்கு அந்த நடத்துதல் இருக்கணும். சூழ்நிலையை பார்த்து நாம் இது கர்த்தரின் நடத்தல் என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. அப்பொழுது தேவ சமூகம் கூட இருக்கும், நீங்கள் இருக்க மாட்டீங்க தேவ சமூகத்தில்.